ஹேய்! ஏ ஜிந்தா, ஏ ஜிந்தா,
ஏ ஜிந்தா,
ஏ ஜிந்தக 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 ஜிந்தா. ஹேய்! அப்படிதான்.
ஆடுறா, வேகமா ஆடுறா.
ஹேய்!
போடு. ஏய்.
ஏ ஜிந்தா, ஏ ஜிந்தா, ஏ ஜிந்தக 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 ஜிந்தா. ஹேய்! அப்படிதான். ஹேய்! போடே. ஹேய்!
அப்படி போடு, நல்லா போடு. ஏ, அழுத்தி போடு. ஏ. ஆடுறா, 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 ஆடுறா. போடு. ஏய், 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 ஏய்.
அப்படிதான், அப்படிதான்.
ஐயா தேசாதி தேசம் அரசு புரிந்து நான் சீமையை ஆண்டு வந்தேன். என் தெய்வமே சீமையை ஆண்டு வந்தேன்.
செய்யா தேசாதி தேசம் அரசு புரிந்து நான் சீமையை ஆண்டு வந்தேன். என் தெய்வமே சீமையை ஆண்டு வந்தேன்.
செய்யா தேசாதி தேசம் அரசு புரிந்து நான் சீமையை ஆண்டு வந்தேன். என் தெய்வமே சீமையை ஆண்டு வந்தேன்.
செய்யா தேசாதி தேசம் அரசு புரிந்து நான் சீமையை ஆண்டு வந்தேன்.
என் தெய்வமே சீமையை ஆண்டு வந்தேன்.
செய்யா அம்பாவி செந்தனிலே செங்கோல் செலுத்தி நான் அரசு புரிந்து வந்தேன். என் தெய்வமே அரசு புரிந்து வந்தேன்.
செய்ய அம்பாடி செந்தனிலே செங்கோல் செலுத்தி நான் அரசு புரிந்து வந்தேன். என் தெய்வமே அரசு புரிந்து வந்தேன்.
செய்யா தங்க கிரீடம் தலையில் தரித்து நான் தரணியை ஆண்டு வந்தேன். என் தெய்வமே தரணியை ஆண்டு வந்தேன்.
செய்ய தங்க கிரீடம் தலையில் தரித்து நான் தரணியை ஆண்டு வந்தேன். என் தெய்வமே தரணியை ஆண்டு வந்தேன்.
செய்யா ஒட்டக மீதேறி பட்டணம் தன்னையே நான் நன்றாக ஆண்டு வந்தேன். என் தெய்வமே நன்றாக ஆண்டு வந்தேன்.
செய்ய ஒட்டக மீதேறி பட்டணம் தன்னையே நான் நன்றாக ஆண்டு வந்தேன். என் தெய்வமே நன்றாக ஆண்டு வந்தேன்.
செய்யா மட்டில்லாதான் கடன் பற்றதோ நாளிகை வந்தேன் சுடரேதனில். என் தெய்வமே வந்தேன் சுடரேதனில்.
செய்ய மட்டில்லாதான் கடன் பற்றதோ நாளிகை வந்தேன் சுடரேதனில். என் தெய்வமே வந்தேன் சுடரேதனில்.
செய்யா கற்கும் செயல்லாலே காசி சுடராலே காக்க துணிந்தேன் ஐயா. என் தெய்வமே காக்க துணிந்தேன் ஐயா.
செய்ய கற்கும் செயலாலே காசி சுடலாலே காக்க துணிந்தேன் ஐயா. என் தெய்வமே காக்க துணிந்தேன் ஐயா.
செய்யா தன்னானே நான் நானே தன்னானே நான் நானே தன்னானே நானே நன்னா. என் தெய்வமே தன்னானே நானே நன்னா.
செய்ய தன்னானே நானே தன்னானே நானே தன்னானே நானே நன்னா. என் தெய்வமே தன்னானே நானே நன்னா.
Hello, hello.
வேல் முருகா, வேல் முருகா, வேல் முருகா, வேல். வேல் முருகா, வேல் முருகா, வேல் முருகா, வேல்.
வேல் முருகா, வேல் முருகா, வேல் முருகா, வேல். வேல் முருகா, வேல் முருகா, வேல் முருகா, வேல்.
பச்சை மயில் வாகனம், பச்சை வள்ளி மோகனம், கச்சை கட்டி ஆடுங்கடி oyilattam, கால் மாறி ஆடுங்கடி மயிலாட்டம்.
வேல் முருகா, வேல் முருகா, வேல் முருகா, வேல். வேல் முருகா, வேல் முருகா, வேல் முருகா, வேல்.
தேவயானி கண்ணரசி, தேவேந்திரன் பெண்ணரசி, பூமகளின் மருமகளே oyilattam, புண்ணிய தவசியில மயிலாட்டம்.
வேல் முருகா, வேல் முருகா, வேல் முருகா, வேல். வேல் முருகா, வேல் முருகா, வேல் முருகா, வேல்.
பச்சை மலை பவள மலை, இச்சை மலை பழனி மலை, எந்த நிலை எமது நிலை oyilattam, எல்லையற்ற பேரழகே மயிலாட்டம்.
வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல். வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல்.
தங்க புள்ளி அங்க மது தாவி தாவி ஆடு மது எங்களது முருகனுக்கு oyilattam. ஏகபோக தரிசனமா மயிலாட்டம்.
வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல். வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல்.
கொண்டை குலுங்குதடி கூவியை அழைக்குதடி மண்டலமே மயங்குகின்ற oyilattam. மாலவனும் மயங்குகின்ற மயிலாட்டம்.
வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல். வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல்.
குலுங்கி சிரிக்கும் இந்த குழந்தையை ஏறி நின்று அழுங்காமல் ஆடுதையா oyilattam. ஆனந்த காட்சியம்மா மயிலாட்டம்.
வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல். வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல்.
முத்து நகை மோக நகை பித்து நகை பெரிய நகை சித்து கலாஞ்சந்திலவன் oyilattam. சிங்கார வேலனுக்கு மயிலாட்டம்.
வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல். வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல்.
உடம்புக்குள்ளாடுவதும் உயிராக கூடுவதும் கடம்பணி பேரருளே oyilattam. கற்பனையை பாடுங்களே மயிலாட்டம்.
வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல். வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல்.
விராலிமலை பழனிமலை விரும்புகின்ற ஆறுபடை வெற்றியுடன் நாடுகின்ற oyilattam. வேண்டு வரம் தந்திடுவாய் மயிலாட்டம்.
வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல். வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல்.
பன்னீர் மணக்குதையா கண்ணீர் பெருகுதையா என்ன அண்ணி வருவாய் oyilattam. எல்லையற்ற பேரழகே மயிலாட்டம்.
வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல். வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல்.
சித்துக்களா செந்தூர முத்துக்களை பக்தர்களை வந்து வந்து ஆடுகின்ற oyilattam. பரந்தருவே கூடுகின்ற மயிலாட்டம்.
வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல். வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல்.
தந்தனத்தாம் பாடிக்கிட்டு தாளமிட்டு ஆடிக்கிட்டு கந்தன பண்ணாடுகின்ற oyilattam. கற்பனையை பாடுகளே மயிலாட்டம்.
வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல். வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல்.
தந்தனத்தாம் பாடிக்கிட்டு தாளமிட்டு ஆடிக்கிட்டு கந்தன பண்ணாடுகின்ற oyilattam. கற்பனையை பாடுகளே மயிலாட்டம்.
வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல். வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல்.
வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல். வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல்.
வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல். வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல்.
முருகா.
காவடியாங்காவடி தங்கமே தங்கம்.
அங்க காவடியாங்காவடி தங்கமே தங்கம்.
அங்க கந்தவேலன் காவடியாம் தங்கமே தங்கம்.
அங்க கந்தவேலன் காவடியாம் தங்கமே தங்கம்.
அங்க கடம்பனுக்கு காவடியாம் தங்கமே தங்கம்.
அங்க கடம்பனுக்கு காவடியாம் தங்கமே தங்கம்.
அங்க வேல்முருகா நாமத்திலே தங்கமே தங்கம்.
அங்க வேல்முருகன் நாமத்திலே தங்கமே தங்கம்.
அங்க விதவிதமாய் காவடியாம் தங்கமே தங்கம்.
அங்க விதவிதமாய் காவடியாம் தங்கமே தங்கம்.
அங்க வெற்றிவேலன் காவடியாம் தங்கமே தங்கம்.
அங்க வெற்றிவேலன் காவடியாம் தங்கமே தங்கம்.
அங்க வீரவேலன் காவடியாம் தங்கமே தங்கம்.
அங்க வீரவேலன் காவடியாம் தங்கமே தங்கம்.
அங்க கண்கொள்ளா காட்சி தரும் தங்கமே தங்கம்.
அங்க கண்கொள்ளா காட்சி தரும் தங்கமே தங்கம்.
அங்க கந்தவேலன் காவடியாம் தங்கமே தங்கம்.
அங்க கந்தவேலன் காவடியாம் தங்கமே தங்கம்.
அங்க சிங்கார வேலனுக்கு தங்கமே தங்கம்.
அங்க சிங்கார வேலனுக்கு தங்கமே தங்கம்.
அங்க சின்ன சின்ன காவடியாம் தங்கமே தங்கம்.
அங்க சின்ன சின்ன காவடியாம் தங்கமே தங்கம்.
அங்க வண்ணமயில் தோகையோடு தங்கமே தங்கம்.
அங்க வண்ணமயில் தோகையோடு தங்கமே தங்கம்.
அங்க ஆடி வரும் காவடியாம் தங்கமே தங்கம்.
அங்க ஆடி வரும் காவடியாம் தங்கமே தங்கம்.
அங்க பழனிமலை பாலனுக்கு தங்கமே தங்கம்.
அங்க பழனிமலை பாலனுக்கு தங்கமே தங்கம்.
அங்க பால் குடத்தால் காவடியாம் தங்கமே தங்கம்.
அங்க பால் குடத்தால் காவடியாம் தங்கமே தங்கம்.
அங்க தென்பழனி வேலனுக்கு தங்கமே தங்கம்.
அங்க தென்பழனி வேலனுக்கு தங்கமே தங்கம்.
அங்க தென் குடத்தால் காவடியாம் தங்கமே தங்கம்.
அங்க தென்குடத்தால் காவடியாம் தங்கமே தங்கம்.
அங்க சாமிநாத வேலனுக்கு தங்கமே தங்கம்.
அங்க சாமிநாத வேலனுக்கு தங்கமே தங்கம்.
அங்க சந்தனத்தால் காவடியாம் தங்கமே தங்கம்.
அங்க சந்தனத்தால் காவடியாம் தங்கமே தங்கம்.
அங்க பாலசுப்பிரமணியனுக்கு தங்கமே தங்கம்.
அங்க பாலசுப்பிரமணியனுக்கு தங்கமே தங்கம்.
அங்க பஞ்சமரத காவடியாம் தங்கமே தங்கம்.
அங்க பஞ்சாமிர்த காவடியாம் தங்கமே தங்கம்.
அங்க ஆறுமுக வேலனுக்கு தங்கமே தங்கம்.
அங்க ஆறுமுக வேலனுக்கு தங்கமே தங்கம்.
அங்க அழகுமயில் காவடியாம் தங்கமே தங்கம்.
அங்க அழகுமயில் காவடியாம் தங்கமே தங்கம்.
அங்க வண்ண வண்ண காவடியாம் தங்கமே தங்கம்.
அங்க வண்ண வண்ண காவடியாம் தங்கமே தங்கம்.
அங்க வெற்றிவேலன் காவடியாம் தங்கமே தங்கம்.
அங்க வெற்றிவேலன் காவடியாம் தங்கமே தங்கம்.
அங்க மயூரநாதனுக்கு தங்கமே தங்கம்.
அங்க மயூரநாதனுக்கு தங்கமே தங்கம்.
அங்க மச்சத்தாலே காவடியாம் தங்கமே தங்கம்.
அங்க மச்சத்தாலே காவடியாம் தங்கமே தங்கம்.
அங்க குன்றகொடி குமரனுக்கு தங்கமே தங்கம்.
அங்க குன்றகொடி குமரனுக்கு தங்கமே தங்கம்.
அங்க குறைவில்லாத காவடியாம் தங்கமே தங்கம்.
அங்க குறையில்லாத காவடியாம் தங்கமே தங்கம்.
அங்க பக்தரெல்லாம் பாடியாடி தங்கமே தங்கம்.
அங்க பக்தரெல்லாம் பாடி ஆடி தங்கமே தங்கம்.
அங்க நாடி வரும் காவடியாம் தங்கமே தங்கம்.
அங்க நாடி வரும் காவடியா தங்கமே தங்கம்.
அங்க பக்தரெல்லாம் பாடி ஆடி தங்கமே தங்கம்.
அங்க பக்தரெல்லாம் பாடி ஆடி தங்கமே தங்கம்.
அங்க நாடி வரும் காவடியா தங்கமே தங்கம்.
அங்க நாடி வரும் காவடியா தங்கமே தங்கம்.
அங்க காவடியா காவடி தங்கமே தங்கம்.
அங்க காவடி காவடி தங்கமே தங்கம்.
அங்க காண வேண்டும் கண்கோடி தங்கமே தங்கம்.
அங்க காண வேண்டும் கண்கோடி தங்கமே தங்கம்.
அங்க காவடியா காவடி தங்கமே தங்கம்.
அங்க காவடி காவடி தங்கமே தங்கம்.
அங்க காண வேண்டும் கண்கோடி தங்கமே தங்கம்.
அங்க காண வேண்டும் கண்கோடி தங்கமே தங்கம்.
அங்க தன்னானே நானே தங்கமே தங்கம்.
அங்க தன்னானே நானே தங்கமே தங்கம்.
அங்க தானானே நானே தங்கமே தங்கம்.
அங்க தானானே நானே தங்கமே தங்கம். முருகா.
எங்க கொங்கு நாட்டுக்கேடேது.
கட்டுத்தடிக்கார முன்னடக்க உடன் கருப்பு சேர்வையும் பின்னடக்க வட்ட பொட்டுக்கார சின்ன மலை ஏதோ வர சௌரியம் பாருங்கடி. பட்டத்து கத்தி பளபளன்னு செல்ல பாளையக்காரங்க முன்னடக்க வெட்டு தோற மகன் சின்ன மலை வரும் வேடிக்கை தன்னையும் பாருங்கடி. கும்மியடி பெண்ணே கும்மியடி கொங்கை கூலுங்கிட கும்மியடி எங்கும் புகழ் மிக்க சின்ன மலை ஏதோ வர ஒய்யாரத்தை பாருங்கடி.
கட்டுத்தடிக்காரர் முன்னடக்க உடன் கருப்ப சர்வையும் பின்னடக்க வட்ட பொட்டுக்காரர் சின்ன மலை இங்கே வார அழக பாருங்கடி. திண்ணைய திண்ணைய பாருங்கடி, தெருவு திண்ணைய பாருங்கடி. மன்னவன் தீரன் சின்ன மலை சாஞ்சிருக்கும் தன்மை பாருங்கடி. தென்னை மரத்து பாலைக்குள்ள ரெண்டு தேர இருந்து முழிக்குது பார். மன்னவன் தீரன் துரத்த ஓடும் வெள்ளையன் படைய பாருங்கடி. நாட்டுக்குழைக்கே பிறந்தவன் தமிழ் நாவலர் போற்ற சிறந்தவன். சிட்டி அடித்து மேல் நாட்டாரை ஓட்டிடும் சின்னமலை புகழ் பாடிடுவோம்.
கொங்கினையாள பிறந்தவனா கோவை கோனாக சிறந்தவனா சிங்கமன வெள்ளை கும்பலிற் பாய்ந்திடும் சின்னமலை புகழ் பாடிடுவோம்.
சின்னமலை பேரை சொன்னா தன்னானே, அட சிலுக்குதடா அங்கமெல்லாம் தன்னானே.
அந்த மாவீரன் கதைய கேளு தன்னானே, அது கொங்கு நாட்டு வீரன் சொல்லும் தன்னானே.
காராள வம்சமடா தன்னானே, அவ கருவிலேய வீரனடா தன்னானே. காராள வம்சமடா தன்னானே, அவ கருவிலேய வீரனடா தன்னானே. சின்னமலை வீரன் சின்னமலை பேரை சொன்னா தன்னானே, அட.
சிலுக்குதடா அங்கமெல்லாம் தன்னான நானே.
கொஞ்சம் தமிழ் பேசுகிற kongu நாட்டு சீமையில கொதிச்செழுந்து பட சேர்த்தான் மாவீர சின்ன மலை.
தமிழினமே ஒருபோது ஒத்துமையா நின்னதில்லை, முத முதலா அதை உடைச்சி சாதிச்சவன் சின்ன மலை.
தனக்கெனவே வாழவில்லை இவன் தமிழகத்தின் செல்ல பிள்ளை. சென்னிமலை சிவன் மலை, அதன் நடுவுல தான் சின்ன மலை.
அடிமைத்தனத்தை வெறுத்தா பெரும் அலைய போல குதிச்சான், இருக்கும் வரைக்கும் எதிர்த்தான், பல எதிரியை ஜெயிச்சான்.
எரியும் நெருப்பா இருந்தா அட இரவும் பகலும் உழைச்சான், அவன் உயிரை துரும்ப நினைச்சான், பல வெற்றிகள் படைச்சான். சின்ன மலை சின்ன மலை பேர சொன்னா தன்னான நானே, அட சிலுக்கு தடா அங்கமெல்லாம் தன்னான நானே.
பயமறியா சிறுத்தை என பாஞ்சானே சின்ன மலை, பார்த்ததுமே அருந்திடுச்சி வெள்ளக்காரன் ஈர கொல்ல.
சங்ககிரி மாமலையில் சிங்கம் தல சாயும் வர kongu பூமி பரங்கியரின் குரல் வளைய நெரிச்சதடா.
வாழ்ந்த பூமி ஓடானல எங்க வானமடா சின்ன மலை, கடைசி வர ஓயவில்லை அவன் பழனி மலை சேரும் வர.
ரத்தின சக்கரை புதல்வன் எங்க அத்தனை நெஞ்சிலும் முதல்வன், அந்த கத்திரி வெயிலின் நெருப்பு இவன் கண்களில் பறக்கும்.
அவன் இறந்த பிறகு ஜெயிச்சான், அட காலமெல்லாம் நிலைச்சான், தெய்வமாக என்றும் நம் மனசுல இருக்கான். சின்ன மலை மலை சின்ன மலை பேரை சொன்னாதன்னானே, அட சிலுக்குதடா அங்கமெல்லாம் தன்னானே.
அந்த மாவீரன் கதைய கேளு தன்னான நானே, அது kongu நாட்டு வீரன் சொல்லும் தன்னான நானே.
காராள வம்சமடா தன்னான நானே, அவன் கருவிலேய வீரனடா தன்னான நானே. காராள வம்சமடா தன்னான நானே, அவன் கருவிலேய வீரனடா தன்னான நானே. சின்னமலை மலை சின்னமலை பேரை சொன்னாதெல்லாம் நானே, மனசிலுக்குதடா அங்கமெல்லாம் தன்னான நானே.
பலத்த கரகோஷம் எழுப்பி உற்சாகப்படுத்திய கிராமிய கலா ரசிக பெருமக்களுக்கும் பக்த கோடிகளுக்கும் இனமான உறவுகளுக்கும் எங்களுடைய Kongu பாரம்பரிய ஒயிலாட்ட கலைக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, நன்றி, நன்றி.
வருக. ஆறுமுக சாமியின் பேரில் கதைபாட அன்புடனே ஓடி வருக. சதுரமுறை பிரமனும் அண்ணா வாகனம் ஏறி சரஸ்வதியுடன் வருக வருக. பரமனும் பார்வதியும் ரிஷப வாகனம் ஏறி அன்புடனே வருக வருக. கருடன் வாகனம் ஏறி ராத ருக்குமணியுடன் கிருஷ்ணன் வருக வருக. சேசனத்தில் எங்கும் அலமேலு மங்கையும் சீக்கிரம் வருக வருக. தசரதர உத்தரர் ஸ்ரீராம லட்சுமணனும் சீதையுடன் வருக வருக. சிங்கா வாகனம் ஏறி சிங்கால நாச்சியம்மனும் சசரத்தில் வருக வருக. புஷ்பச்சூக்கினிலும் இதனில் விளங்கும் அவிலூர் மாரியும் அருகினில் வருக வருக. அக்னி பானத்தை ஆதரவே ஓடி செய்யும் அன்னை காமாட்சி வருக வருக. அசத்துள்ள துஷ்டர்களை மதம் செய்யும் அங்காளம்மன் வருக வருக. 33 கோடி தேவர்கள் முனிவர்கள் என் முன்னமே வருக வருக. 48 அரிசி முனிச்சத்தருடன் நடன பெண்ணாடி வருக வருக. யம தர்மராஜனும் எருது மேலே ஏறியே என் முன்னமே வருக வருக. ஆனை வாகனமேற ஐயனார் முனிவரும் ஆடியே வருக வருக. இத்தனை பேர்களும் இங்கே வந்திருக்கிறீர்கள், ஏன் ஆறுமுகம் வரவே இல்லை? ஐயோ ஞாபகம் எவ்விடத்தில் சிந்தனையோ என்மேல் மனஸ்தாபமோ? நாளடைந்து வருஷமா நித்திரையிலேயே தான் நாதனை பார்க்க வேண்டி. அன்னம் புசிக்கலை, தண்ணீர் குடிக்கலை, நரசோக வரவே இல்லை. வருகிறார், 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 வருகிறார் வரணமயில் ஏறிய கந்தன். சங்குநாதங்களும் எங்கேயோ கேட்குதே சண்முகன் வருவதாக. ஆடினில் வண்டயம் கலகலன தண்டையோ கனகமணி சத்தத்தோட காவியுடை வரைந்து கசல உண்டலம் அணிந்து காணமயில் ஏறிய நின்று கடம்பன் ஒரு காவடி இடும்பன் ஒரு காவடி காணாத லட்சங்கோடி அவர்கள் பாடவும் கையெட்டி ஆடவும் கந்தவேல் நின்றாடவும் கடம்ப வானத்தை மதம் செய்யும் ஐயனே கதிர்வேல் எடுத்து நீரே. பதறுகின்றேன் பதறுகின்றேன் ஓலமிட்டு அழுகின்றேன் கந்தனை கண் திறந்து கடகடன மயிலேறி வள்ளி தெய்வனை உடன் வருவாய் பாலதண்டாயுதபாணி போற்றி. முருகா.
முருகா.
சின்னமலை பேர சொன்னா தன்னான நானே, அட சிலுக்குதடா அங்கமெல்லாம் தன்னான நானே.
அந்த மாவீர கதைய கேளு தன்னான நானே, அது கொங்கு நாட்டு வீரன் சொல்லும் தன்னான நானே.
காராள வம்சமடா தன்னான நானே, அவ கருவிலேய வீரனடா தன்னான நானே. காராள வம்சமடா தன்னான நானே, அவ கருவிலேய வீரனடா தன்னான நானே. சின்னமலை வீரன் சின்னமலை பேர சொன்னா தன்னான நானே, அட சிலுக்குதடா அங்கமெல்லாம் தன்னான நானே.
கொஞ்சம் தமிழ் பேசுகிற கொங்கு நாட்டு சீமையிலே கொதிச்செழுந்து பட சேர்த்தான் மாவீர சின்னமலை.
தமிழினமே ஒருபோதும் ஒத்துமையா நின்னதில்லை, முத முதலா அதை உடைச்சி சாதிச்சவன் சின்னமலை.
தனக்கெனவே வாழவில்லை இவன் தமிழகத்தின் செல்ல பிள்ளை. சென்னிமலை சிவன் மலை, அதன் நடுவுலதான் சின்ன மலை.
அடிமைத்தனத்தை வெறுத்தான், பெரும் அலைய போல குதிச்சான், இருக்கும் வரைக்கும் எதிர்த்தான், பல எதிரியை ஜெயிச்சான்.
எரியும் நெருப்பா இருந்தா அட இரவும் பகலும் உழைச்சான், அவன் உயிரை துரும்ப நினைச்சான், பல வெற்றிகள் படைச்சான். சின்ன மலை சின்ன மலை பேர சொன்னா தன்னான நானே, அட சிலுக்கு தடா அங்கமெல்லாம் தன்னான நானே.
பயமறியா சிறுத்தையன பாஞ்சானே சின்னமலை, பார்த்ததுமே அருந்திடுச்சி வெள்ளக்கார ஈர கொல்ல.
சங்ககிரி மாமலையில் சிங்கம் தல சாயும் வர கொங்கு பூமி பரங்கியரின் குரல் வளைய நெரிச்சதடா.
வாழ்ந்த பூமி ஓடான எங்க வானமடா சின்ன மலை, கடைசி வர ஓயவில்லை, அவன் பழனி மலை சேரும் வர.
ரத்தின சக்கரை புதல்வன், எங்க அத்தனை நெஞ்சில முதல்வன். அந்த கத்திரி வெயிலின் நெருப்பு இவன் கண்களில் பறக்கும்.
அவன் இறந்த பிறகு ஜெயிச்சான், அட காலமெல்லாம் நிலைச்சான், தெய்வமாக என்றும் நம் மனசுல இருக்கான். சின்ன மலை மலை சின்ன மலை பேரை சொன்னாதன்னா நானே, அட சிலுக்குதடா அங்கமெல்லாம் தன்னானே.
அந்த மாவீரன் கதைய கேளு தன்னானே, அது கொங்கு நாட்டு வீரன் சொல்லும் தன்னானே.
காராள வம்சமடா தன்னானே, அவன் கருவிலேய வீரனடா தன்னானே. காராள வம்சமடா தன்னானே, அவன் கருவிலேய வீரனடா தன்னானே. சின்ன மலை மலை சின்ன மலை பேரை சொன்னாதெல்லாம் நானே, அட சிலுக்குதடா அங்கமெல்லாம் தன்னானே.